நோவா அந்த இலையை பார்த்த பிறகு பூமி மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று நோவா அறிந்து கொண்டார்.
அறிந்தார்.
அல்லேலூயா.
Hallelujah.
Noah அறிந்து கொண்டார். அவருக்கு ஒண்ணும் தெரியாது, உள்ள இருக்கிறார், வெளியில என்ன நடக்கிறது என்று கூட அவருக்கு தெரியாது. தேவனுடைய மனிதனாகிய நோவா, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த அந்த நோவா, உத்தமனும் சன்மார்க்கனுமாக வாழ்ந்த அந்த நோவாவுக்கு ஆண்டவருடைய குடும்பத்தை காக்கும்படியாக பேழையை செய்யும்படி கட்டளையிடும் போது அவர் அப்படியே அதை செய்து நாற்பது நாள் அளவும் பயங்கரமான ஒரு மழை தேசத்திலே வரும், பூமியினுடைய ஊற்று கண்கள் திறக்கப்படும், வானத்தின் மதகுகள்லாம் நான் திறப்பேன் என்று ஆண்டவர் சொல்லி மிகப்பெரிய ஒரு ஒரு ஜலம் இந்த உலகத்திலே வந்தது, பேரழிவு வந்து கொண்டது. இன்றைக்கு கூட பாத்தீங்கன்னா நிறைய இடங்களிலே இன்றைக்கு மழை வெள்ளங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்கா தேசத்திலே பயங்கரமான மழை வெள்ளம், உலக நாடுகளுக்குள்ளே பயங்கரமான மழை வெள்ளம், நமக்கு சொல்ல முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வருஷத்துல ஒரு மிகுதியான ஒரு ஒரு ஜலம் வருவதற்கான ஒரு அடையாளங்கள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆகவே அதுவும் நடக்கும்.
Hallelujah.
கர்த்தருடைய பிள்ளைகளாக நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு பயந்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரோடு கூட நாம் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக வரக்கூடிய ஆபத்திலிருந்து கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் தேவன் பாதுகாத்துக் கொள்ளுவார். பாருங்கள், இப்படி நோவா அந்த பேடை இருக்கும் போது இந்த ஜலம் நாளுக்கு நாள் குறையுதா இல்லையா என்று சொல்லி அவர் அறியும்படியாக காகத்தை விடுகிறார். அந்த காகம் திரும்பி வரவில்லை. செத்து போன பிணங்கள் மேல அது அப்படியே உட்கார்ந்து அது அந்த மாம்சத்தை தின்ற ஒரு அனுபவமாக இருந்தது. ஆனால் புறா புறாவை விடும்போது அது எங்கும் தங்குவதற்கு இடமில்லை, திரும்பி வந்தது. மறுபடியும் சில நாட்கள் கழித்து விடுகிறார். விடும்போது ஒரு ஒலிவு மரத்தினுடைய இலையை கொத்தி கொண்டு, வாயிலை கொத்தி கொண்டு அது நோவாவிடத்திலே வருகிறது. நோவா அந்த இலையை பார்த்த பிறகு அது வந்து அவர் அறிந்து கொண்டார், ஜலம் குறைய தொடங்கினது. அல்லேலூயா.
Hallelujah.
ஜலம் குறைய தொடங்கி அது ஒரு அது அவருக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது, ஒரு நல்ல செய்தியாக இருந்தது. புறா வந்து நோவாவுக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்தது. அல்லேலூயா.
Hallelujah.
காகத்தை போல அல்ல. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியம் என்னன்னா, நோவாவுக்கு இந்த புறா வந்து ஒரு நல்ல செய்தியை கொண்டு வரக்கூடியதாக இருந்தது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் புறாவை போல மற்றவர்களுக்கு அல்லது சபைக்கு அல்லது ஊழியக்காரர்களுக்கு அல்லது மற்ற ஜனங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை நீங்கள் கொண்டு போக வேண்டும். ஆமென்.